ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா தோசை இட்லிக்கு வந்து சூப்பராக இதை சட்னின்னு சொல்லலாம், துவையல்னு சொல்லலாம். ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும். அந்த உரைப்பு, உப்பு எல்லாமே, புளிப்பு எல்லாம் சூப்பராக இருக்கும். தேங்காய் போட்டு தான் நம்ம வந்து இது வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகா, நாலு சின்ன உள்ளி, ஒரு சின்ன பல்லு பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இது எல்லாமே போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை. இது வந்து கடலை வேண்டான்னா போட வேண்டாம், அதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு சின்ன துண்டு புளி, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து கண்டிப்பாக போடணும், அப்போ தான் இந்த துவையல் சட்னி ரெண்டுமே எதுவுமே நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஜீரகம். இதுக்கப்புறம் இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக நம்ம அரைச்சா சட்னி மாதிரி சாப்பிட்டுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா தண்ணி வந்து இதோடி கம்மியாக, நான் வந்து கொஞ்சமாக ஒரு கால் கப்பை விட கொஞ்சம் குறைவாக தண்ணி ஊற்றி தான் அதில் வந்து அரைக்க போகிறேன். நீங்கள் வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா சட்னி மாதிரி யூஸ் பண்ணிக்கிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து துவையல் மாதிரி யூஸ் பண்ணால் தண்ணி வந்து கம்மியாக யூ போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற மாதிரி, உடனே பண்ணுற மாதிரியான ஒரு சட்னி ரெசிபி தான். இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து தாளிக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை, நம்ம வந்து அப்படியே வந்து சாப்பிட்டுக்கிடலாம். தண்ணியும் வந்து எக்ஸ்ட்ராவாக இதுக்கப்புறம் நான் வந்து ஊற்றலை. அந்த துவையல் டைப்லேயே இருக்கும், நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா தோசைக்கு தான் வச்சுருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி மூணுக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.